Praise the Lord. இன்றைக்கு புதிய நாளை ஏசப்பா தந்திருக்கிறாரு. இந்த நாளில் PART 4 தான் நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு வசனம், மத்தேயு 6ஆம் அதிகாரம் 8வது வசனம். அவர்களைப் போல நீங்கள் செய்யாதிருங்கள், உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். பாருங்க, ஏசப்பா எவ்வளவு தெளிவாய் சொல்லியிருக்கிறார். நீங்க வேண்டிக் கொள்ளுகிறதுக்கு முன்னமே உங்களுக்கு என்ன தேவைன்னு அவர் அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த மாதிரி சூழ்நிலைகளில் நம்ம இன்னைக்கு PART 4 ஏசப்பா இன்னைக்கு உலகத்தின் பாதையில தான் நம்ம ஜீவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நோய் நொடிகள், எத்தனையோ பிரச்சனைகள், அன்னன்னைக்கு எவ்வளோயோ இன்னல்கள், ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி, மருந்து மாத்திரை, நெருக்கங்கள், உபத்திரங்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள், நேற்றைக்கு தினம் சில காரியங்கள் நம்ம சொன்னோம். அதே போல் PART 4 லேவியராகமம் 14வது அதிகாரம் 29வது வசனம். என்னுடைய உள்ளங்கையில் உள்ள பிரச்சனைகள் இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிற்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா உபாகமம் 13ஆம் அதிகாரம் 6வது வசனம். என்னுடைய நெஞ்சு பகுதியில் உள்ள பிரச்சனைகள் இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிற்று. எத்தனையோ பேர் நெஞ்சு வலிக்குது, நெஞ்சு வலிக்குதுன்னு. பாருங்க, இந்த வசனத்தை நீங்க சொல்லி அப்ப 10 தடவை 20 தடவை அறிக்கை பண்ணுங்க. அறிக்கை பண்ண பண்ண ஏசப்பா அது கீழே ஆக்கிட்டே இருப்பார். பாருங்க, அடுத்தது எண்ணாகமம் 33ஆம் அதிகாரம் 55வது வசனம். என்னுடைய விலா பகுதியில், விலா எலும்பு பகுதிகளில் உள்ள பிரச்சனைகள் இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிற்று. அதாவது கான்ஃபிடன்ட், சுகம் பெற்று கொண்டேன்னு பெற போறேன்னு இல்லை, சுகம் ஆய்விட்டேன் என்று சொல்ல ஒரு கான்ஃபிடென்ட் இல்லை நீங்கள் சொல்லுங்க. ஹல்லேலூயா. நம்ம பெற்றுக்கொண்ட இல்லாதவைகளை இருக்கிறவர்களாய் நம்ம விசுவாசத்தில் பலப்படும் போது அது கண்டிப்பாக நடக்கும். எண்ணாகமம் 5ஆம் அதிகாரம் 27வது அதிகாரம். என்னுடைய வயிற்று பகுதியில் உள்ள பிரச்சனைகள் இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிற்று. இதை நீங்கள் அறிக்கை செய்யுங்க. வயிற்று பகுதியில் உள்ள எல்லா பிரச்சனைகளும். யோபு 15வது அதிகாரம் 27வது வசனம். என்னுடைய அடி வயிற்று பகுதியில் உள்ள பிரச்சனைகள் இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிற்றுன்னு சொல்லுங்க. கண்டிப்பா அறிக்கை பண்ண பண்ண, வாய் பேச பேச நீங்க ஹீல் ஆயிட்டே இருக்கிறீங்க. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். யோவான் 14வது அதிகாரம் 1வது வசனம். என்னுடைய இருதய பகுதியில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிற்று. பாருங்க, எத்தனையோ பேர் கார்டியோ பிரச்சனை, ஹார்ட் பிரச்சனை, ஆஞ்சியோகிராம் பிரச்சனை, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி, என்னென்ன பிரச்சனைகள் பாருங்க. இந்த வசனத்தை தொடர்ந்து ஒரு 20 தடவை நீங்கள் கண்டினியூவாக விசுவாசத்தில், நம்பிக்கையில், இல்லாதவைகளை இருக்கிறவைகளால் நீங்கள் அறிக்கை பண்ணினீங்கன்னா பெரிய மிராக்கள், பெரிய மிராக்கள். யோபு 16ஆம் அதிகாரம் 13வது வசனம், என்னுடைய ஈரல் பகுதியில் உள்ள பிரச்சனைகள் இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிற்று. அடுத்தது எசேக்கியேல் 16வது அதிகாரம் 4வது வசனப்படுத்தி, என்னுடைய தொப்புள் பகுதியில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிற்று. எசேக்கியேல் 47:4இன் படி என்னுடைய இடுப்பு பகுதியில் உள்ள பிரச்சனைகள் இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிற்று. பாருங்க, உண்மையிலே சொல்கிறேன், என்னுடைய கால் பெருவிரலில் ஒரு பிரச்சனை இருந்தது. அப்பா, அந்த நேரத்தில் நான் இந்த வசனத்தை சொன்னேன். ஏசப்பா 20 தடவை சொல்லும்போது எனக்கு அந்த வலி மாயமாயிற்று. யாத்திரையாகமம் 29வது அதிகாரம் 20வது வசனத்து, என்னுடைய கால், வலது கால் பெருவிரல் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிற்று என்று சொல்லி, ஹல்லேலூயா. அப்படியே நான் சொல்ல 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 ஏசப்பா அந்த கால் பெருவிரலில் உள்ள பிரச்சனைகளை மாற்றி போட்டார். நீங்கள் தைரியமாக தைரியமாக, ஹல்லேலூயா, ஏசப்பா சொல்லுகிறாரு, நீங்கள் இல்லாதவைகளை இருக்கிறவைகளாய் நம்பி நீங்கள் செய்யுங்க. பாருங்க, அதாவது ரோமர் 10வது அதிகாரம், 10வது அதிகாரம், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. டத்த நகர் சுதுருணிக்கே டத்த நக துருளிக்கு லக்க சந்தந்துருணிக்கே நக மர நக துருவோ டத்த. சில வார்த்தைகள், வார்த்தைகள். ரோமர் 10வது அதிகாரம், ஹல்லேலூயா, அதாவது 9வது வசனம் என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவோம், ரட்சிக்கப்படுவாய். உன்னுடைய உடலில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் மாறும், உன்னுடைய நெருக்கங்கள் மாறும், உன்னுடைய கடன் பிரச்சனைகள் மாறும், உன்னுடைய உபத்திரவங்கள்லாம் மாறும், சத்துருடைய எந்த ஒரு அந்தகார சக்திகளும் மாறும். பாருங்க, ஏசப்பா சில வார்த்தைகளை நம்ம சொல்ல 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 அது செயல்படும். உன் வார்த்தை, வார்த்தை, வார்த்தை எனக்குள்ள செயல்படுகிறது. ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கிறவரை விட எனக்கு உள்ள இருக்கக்கூடிய ஏசப்பா பெரியவர், பெரியவர், பெரியவர். நீங்கள் நம்புறங்க, விசுவாசிங்க, வார்த்தைகளை அடி அறிக்கையிடுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்ல விதத்தில் சந்தோஷமாக வாழலாம், சமாதானமாக வாழலாம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நன்றி, நன்றி.